ஓம் சரவணபவ. நம்ம அருணகிரிநாதர் பாடி அருளிய பதினாறு அடிகளை கொண்ட மகா மந்திரம் ஔஷதம் தான் வேல் வகுப்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது உடல் நோய், மனநோய், உயிர் நோய் மூன்றுக்குமான தீர்வு. இதை படிக்க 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 அவ்வளவு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதை முதல்ல நம்ப முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு ஐந்து நிமிடம்தான் இதை படிக்கிறதுக்கு நேரம் செலவாகும். டெய்லியும் குளிச்சுட்டு சாமி முன்னாடி இந்த பதினாறு அடிகளை சொல்லிட்டு ஓம் சரவணபவன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இதை மட்டும் சொல்லிக்கிட்டே வருவோம். அதுக்கான மாற்றத்தை மற்றவங்க அதை அனுபவிச்சவங்க சொன்னதை விட நம்ம கண்டிப்பா அதிகமாவே அதை உணரலாம். ஒரு ஐந்து நிமிடம் தானே, நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நேரம் செலவு பண்றோம். இதை சொல்றதுக்கு மேக்சிமம் ஐந்து நிமிடம் தான் ஆகும். அது மட்டும் இல்லாம சில சமயம் ஒரு சில எண்ணங்கள் வரும். என்னன்னா, இதை படிச்சா முருகன் வந்து ஃபர்ஸ்ட் சோதிச்சுட்டு கொடுப்பாரோ, எந்த கடவுளுமே நம்ம முதல்ல கும்பிடும் போது சோதிச்சுட்டு தான் அவர் கொடுப்பாரு அப்படிலாம் சில சமயம் எண்ணங்கள் வரும். அது சோதனை இல்லைங்க. இப்ப நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுல டெய்லியும் அதை யூஸ் பண்றோம், எல்லாம் பண்றோம். ஒரு நாள்ல வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு, தூசியா இருக்கு அப்படின்னு ஒற்றை அடிக்கிறோம்னா அன்னைக்குதான் பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லா டஸ்டா தெரியும். அப்புறம் சளி பிடிக்கும், தும்மல் வரும், ஏன் சில சமயம் காய்ச்சல் கூட வரும். அது எதனாலன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு அது வெளியில போகும்போது அப்படி ஒரு ஆஹ் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப ஒரு உயிரில்லாத வந்து சுவர் அதுவே அதனோட அழுக்கெல்லாம் போகும்போது அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தினமும் பண்ணும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வலியா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், ஏமாற்றமா இருக்கலாம், அது என்னவா வேணா இருக்கலாம். அது எல்லாம் நம்மளை விட்டு வெளியில போகும்போது நம்மளை வந்து அப்படி ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். ஆனா அவ்வளவு ஏன் நம்ம வீடை சுத்தமா நம்ம கூட நினைப்போம், அப்பா இப்படி வேலை இழுத்துருச்சே, நம்ம இதை எடுத்திருக்கவே கூடாதோ அப்படின்னு கூட நினைச்சிருப்போம். ஆனா அதை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், நம்ம சுற்றுப்புறம் வந்து தூய்மையா இருக்கு, சுத்தமா இருக்கு அப்படின்றப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அளவே கிடையாது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த சுத்தத்தை வந்து நம்மளால வாங்க முடியாது. அதே மாதிரிதான் இதை படிக்க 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 நம்ம மனசுக்குள்ள இருக்க தேவையற்ற குணமா இருக்கலாம், எண்ணமா இருக்கலாம், இல் எதுவா வேணா இருக்கலாம். அது நான் வந்து என்ன பண்ணும், நம்மளை செய்ய விடாம தடுத்தா கூட நாளடைவுல என்னது இது, இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டு அது ஓடிட்டு அந்த நல்ல செயல் மட்டும் நம்மளை பிடிச்சிட்டு நம்மளை நல்லபடியா நகர்த்தும். இது என்னோட அனுபவங்க. எந்த ஒரு செயலையும் விடாம அதுக்கான பலன் இப்படி இருக்கும்னு நினைச்சு நம்ம வந்து அதனோட ஆஹ் வேலைகளை செய்யாம நம்ம சிரத்தையோட, அதாவது நம்ம அதுல ரொம்ப சின்சியரா மனதார கடவுளை நினைத்து நம்ம பண்ணும்போது அதுக்கான பலன் கண்டிப்பா கை மேல கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணலாமே. ஒரு ஐந்து நிமிடம் தானே, இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு ஐந்து நிமிடம் நீங்க செலவு பண்ணலாம். அப்படி நீங்க செலவு பண்ணும்போது உங்களுக்கு நாளடைவுல கிடைக்க கூடிய அந்த பலனை முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல போடுங்க. இப்ப அந்த பதினாறு அடிகளையும் ஒரு தடவை படிச்சுட்டு நம்ம இன்னைக்கு பனிரெண்டாவது அடியோட பொருளை பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை திரிக்க வரம் ஆகும். பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடர்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
தளத்திலுள்ள கணத்தொகுதி களி களிப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடு திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பரக்க அற விசித்ததிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இன்னைக்கு பனிரெண்டாவது அடி. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். அதாவது கோபத்தோடையே எப்பயும் இருக்குமா. எதுன்னா அசுரர்களோட உடல். அசுரர்கள் வந்து உணவை சாப்பிட்றதுக்காக மட்டும் இருக்கிற மாதிரி அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்களாம். அப்படி அந்த அசுரர்களோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு நிறைந்த பெரிய குடலை வெளியில எடுத்து சிவந்த பூமாலை மாதிரி தன்னோட முடியில ஆவலோட சூடிக்கொள்ளுமா நம்ம முருகப்பெருமானோட வேல். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த அசுரர்கள் எதா வேணா இருக்கலாம், வந்து ஒரு தே உருவமா இருக்கலாம், இல்ல நம்மளோட தேவையற்ற எண்ணமா கூட இருக்கலாம். அந்த எண்ணங்களை வேரோட அழித்து அதனோட குடல்களையே எடுத்து வேல் தனக்கு பூமாலை மாதிரி சூடிக்கொள்ளுமா. எவ்வளவு அழகான வரிகள்ல. அதனால நம்ம எதுக்காகவும் இனிமே கவலைப்பட வேண்டாம். நம்ம மனதார நம்ம வேலைகளை சரிவர செய்தோம், நியாயமா தர்மமா எந்த ஜீவராசிக்கும் இயற்கைக்கும் நம்ம தீங்கு செய்யாம நல்லபடியா நம்ம எண்ணங்களோட வாழ்ந்தோன்னா நம்ம முருகப்பெருமானோட வேல் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் வேரோட அழித்து தனக்கு பூமாலையா சூடிக்கொள்ளும். அந்த அரக்கரோட குடல்களையே சூடும்போது சிவந்த பூமாலை மாதிரி மற்றதெல்லாம் ஏமாத்திரம். அதனால நம்ம மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணுவோம், அவரோட அருளை பெறுவோம். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்ததொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.